ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ஒரு விட்டமின் வந்து நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு பெஸ்ட் விட்டமின் ப்ரிஸ்கிரிப்ஷன் என்னென்னா கோஎன்சைம் Q ten. So இந்த கோஎன்சைம் Q ten வந்து நேச்சுரலாகவே நம்ம பாடியில் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அதே நேரத்தில் ஃபிஷ், மீட், நட்ஸ் இதுலேயும் கிடைக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு எல்டர்லி பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா, ஒரு அறுபத்தைந்து வயதிற்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, இந்த விட்டமின்ஸ் வந்து நம்ம பாடியில் மேனுஃபேக்சர் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். மேலும் ஹார்ட் பேஷண்ட் ஸ்பெசிஃபிக்கலாக ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். உங்கள் ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷன் குறைவாக இருக்கும் பொழுதும் இந்த ஹார்ட் மசில் வந்து ஈஸியாக டேமேஜ் ஆகும். அப்பொழுதும் இந்த விட்டமின் வந்து மிகவும் உங்களுக்கு முக்கியமாக அந்த ஹார்ட் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுறது. செகண்ட் வந்து கார்டியாக் பேஷண்ட் மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து ஸ்டாட்டின், அந்த கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷன் எடுப்பாங்க. இந்த கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷனாலே வந்து உங்கள் மசில் வீக் ஆகலாம். ஸோ இந்த கோஎன்சைம் Q ten இந்த மாதிரி பேஷண்ட் எடுத்துக்கொள்வதன் மூலம் அவங்க மசிலை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும்.